அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். பக்ரீத்துக்காகவே குர்பானி கடாய்கள் மிக அற்புதமாக நல்லா தெளிவாக சூப்பராக வளர்த்திருக்கிறாங்க. இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஆடு இருக்குது. முந்நூறு ஆடு. இந்த பண்ணை எங்கே இருக்குன்னு அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் பண்ண ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் நோட் பண்ணிக்கோங்க. பண்ணோட ஃபோன் நம்பரும் ஆட் பண்ணியிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த பண்ணை எங்கே இருக்குன்னு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு மத்தூரில் தான் இருக்குது. நம்ம ஊத்தங்கரை போகிற வழியில் அரூர் போயும் போகலாம், இல்லை இந்த பக்கம் தருமபுரி போகும்போது கூட இந்த பக்கம் போகலாம். மேக்ஸிமம் தருமபுரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, ஊத்தங்கரை பக்கம் இருந்தாலும் சரி, திருப்பத்தூர், நீங்கள் ஆம்பூர் வாணியம்பாடியாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் ஆம்பூர் வாணியம்பாடி பக்கம் எல்லாமே நிறைய ஆட்டு பண்ணை இருக்குது. அங்கே யாருமே எடை போட்டு தரதில்லை. இந்த பண்ணையில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா எடை போட்டு தராங்க. ஒரு கிலோவோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆடு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன ஆடாக சுமாரான ஆடாக இருந்தால் அது ஆடு முப்பத்தொரு கிலோவுக்கு மேலே நாற்பது கிலோவுக்கு உள்ளவா இருந்தால் கிலோ நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி நாற்பத்தோரு கிலோவுக்கு மேலே ஐம்பது கிலோ வரைக்கும் இருந்தால் அது வந்து கிலோ ஐநூறுரூவாய்க்கு தராரு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐம்பது கிலோவுக்கு மேலே எழுபது கிலோ வரைக்கும் வாங்கினீங்கன்னா அந்த ஆடு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தராரு. மேக்ஸிமம் இது ஆம்பூர்லேருந்து மத்தூர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது கிலோமீட்டர் தான். அதனால் யாராவது வந்தீங்கன்னா நேரில் இருந்து நீங்கள் ஆம்பூரில் இருக்கிறவங்க நிறையா பேர் சொன்னாங்க, அங்கே எல்லாமே கொஞ்சம் ஆடு நல்லா ஹெவியாக இருக்கும், அதே மாதிரி ரேட்டும் நல்லா ஹெவியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. உங்களுக்கு நெல்லூர் ஜுடிப்பி எடை போட்டு வேணும் அப்படின்னா மேக்ஸிமம் நெல்லூர் ஜுடிப்பி எடை போட்டு ஆம்பூரில் எனக்கு தெரிஞ்சு எந்த பண்ணையிலுமே கொடுக்கறதில்ல. உங்களுக்கு எடை போட்டு தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பண்ணைக்கு வாங்க, விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஆடு வேணும்னு பாருங்கள். எனக்கு மேக்ஸிமம் கொஞ்சம் சின்னதாகவே போதும், ரொம்ப சைஸாக வேண்டாம், ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், மீடியமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கும் தனியாக ஒரு பட்டியல் ஆடு வச்சுருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஒரு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ வரைக்கும் அந்த ஆடு உங்களுக்கு தேவைப்பட்டால் அது வாங்கிக்கலாம். மறுபடியும் அவங்க நம்பரை ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறேன், அவங்க அட்ரஸும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அட்ரஸ் சரியாக தெளிவாக தெரியல அப்படின்னா கூட அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த கால் எடுத்து பேசுவாங்க. அவங்கக்கிட்ட பேசி லொக்கேஷன் அனுப்புங்கன்னு சொல்லி அந்த லொக்கேஷன் வாங்கிட்டு கூட ஒரு தடவை நேரில் போய் பாருங்கள். இல்லை எனக்கு நேரில் போக முடியல, அவங்களே ஏதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுவாங்களா, என் ஊர் ரொம்ப தூரமாக இருக்குது, அவங்களே எடுத்துகிட்டு வருவாங்களா, என்ன பண்ணலாம், அதை அந்த மாதிரி ஐடியா எது தேவைப்பட்டாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் சந்தேகங்கள்லாம் கேட்டுக்கோங்க. அவங்களே தெளிவாக சொல்லிடுவாங்க. ஆடுங்களை பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சூப்பராக இருக்குது. எல்லா ஆடும் நல்லா பெரிய ஆடும் இருக்குது. அதிகமாக நெல்லூர் ஜுடிப்பி வச்சுருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நெல்லூர் ஜுடிப்பி நம்ம ஆட்டையாம்பட்டி தமிழ்வாணன் தான் எடை போட்டு கொடுத்துட்ருக்கிறாரு. அவர்கிட்டையும் சேம் இதே ரேட்டு தான் அவரும் சொன்னார். அவரும் அதே ரேட்டு தான் சொல்லியிருந்தார். அவரோட வீடியோ இன்ஷால்லா கண்டினியூவாக வரும், அது எந்த வீடியோவும் பாருங்கள். நாம் பக்ரீத் பண்டிகை ஆரம்பிக்கிற வரைக்கும் மேக்ஸிமம் இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே பக்ரீத் ஆடுகள் எங்கெங்கே விற்கப்படுது, எப்படி தராங்க, எடை போட்டு எங்கே தராங்க, எடை போடாமல் எங்கே தராங்க, எங்கெங்கே நிறைய ஆடு இருக்குது, அதை பற்றி ஃபுல்லாக வீடியோ தான் போட்டுட்ருக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வீடியோ கண்டினியூவாக பார்க்குறீங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே மேக்ஸிமம் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் தகவல் சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் கமெண்டில் எங்கே உங்களுடைய குறை என்னன்னு அதுவும் சொல்லியிருக்கிறீங்க. அதையும் மேக்ஸிமம் கரெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி இந்த வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ நேரில் போய் பார்த்தாலும் சரி, இந்த பண்ணைக்கு பண்ணையில் போய் நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஆடு எதுன்னு பார்த்து எடை போட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தாலும் சரி, நீங்கள் பக்ரீத் வரைக்கும் அங்கேயே வளர்த்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிடிக்கிறேன்னு சொன்னாலும் அந்த வசதியும் இங்கே இருக்குது, அதுவும் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை நேரில் போய் உங்களுக்கு எந்த ஆடு தேவையோ அந்த ஆடு வாங்கிக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் வந்துடுங்க. நம்ம பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பக்ரீத்துக்கு ஆடுங்க எங்கெங்கே இருக்குது, எடை போட்டு எங்கே தராங்க, எடை போடாமல் அப்படியே பீஸ் ரேட்டாக எங்கே தராங்கன்னு கண்டினியூவாக வீடியோ போட்டுட்ருக்கிறோம். நீங்களும் அந்த வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்ருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி தான் இந்த பண்ணையும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆடு இருக்குன்னு சொல்லிக்கிறேன். சின்னது பெருசு எல்லாம் கலந்துருக்குது. கொம்பு கடை, கொம்பு இல்லாத கடை எல்லாமே கலந்து தான் இருக்குது. நம்ம வீடியோ எல்லாமே பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி கொஞ்சம் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோக்கள் உங்கள் ஸ்க்ரீனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் கண்டிப்பாக எல்லாமே நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண வச்சுருந்தாலும் உங்களுடைய ஆட்டு பண்ணையில் என்ன ஆடு இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த வீடியோ இன்ஷால்லா முடிஞ்ச வரைக்கும் நம்ம போடுவோம். நம்ம கண்டிஷன் ஒரே ஒரு கண்டிஷன் தான், நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு நீங்கள் நல்லா தான் பண்ணணும், குறைஞ்ச விலையில் கொடுக்கணும், அவ்வளோதான். இவங்களுடைய பண்ணையில் தீவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேலத்திலேருந்து கம்பெனி வர அந்த ஸ்பெஷல் அந்த கலப்பு தீவனம் தான் நம்ம கொடுக்குறாங்க. அதே மாதிரி மக்காச்சோளம் தராங்க, பருத்தி புண்ணாக்கு தராங்க, தவிடு தராங்க, இந்த துவரம் போட்டு உளுந்தை போட்டு பருப்பு வகைகள் அதெல்லாம் கீழே தான் அதெல்லாம் கலந்தது கலப்பு தீவனம் தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலை கொடி தராங்க, மக்காச்சோள தட்டு தராங்க, சிஓ ஃபைவ். நான் இந்த பண்ணைக்கு நேரில் போகலை, நேரில் போய் விசிட் பண்ணல, அவங்க வீடியோ அனுப்புறது வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஆடு தேவைப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி, நேரில் போய் பார்த்து குர்பானி கொடுக்கறதுக்கான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதாக இருக்குதா, கொம்பு உடஞ்சது, கை கால் உடஞ்சது, கண் நல்லா தெரியுது, எல்லாமே என்னென்ன கொடுக்கக்கூடாது, எப்படி கொடுக்கணும், எப்படி கொடுக்கக்கூடாது, மார்க்க சட்டப்படி எப்படி இருக்குதோ அதை போய் நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஆடு செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த அட்வான்ஸ் கொடுத்தாலும் இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் ஆடு பிடிக்க போகும்போது மறுபடியும் ஃபுல் பேமெண்ட் பண்ணி ஆடு பிடிச்சிக்கலாம். இந்த பண்ணையில் பாருங்கள், பியூர் ஒயிட்டும் வச்சுருக்கிறாங்க, மூளைக்கடாவும் இருக்குது, கொம்பு கடையும் இருக்குது. நீங்கள் கொம்பு வேண்டாம்னு நினச்சிக்கினாலும் சரி, அந்த மாதிரி மூளைக்கடையும் வச்சுருக்கிறாங்க. சின்ன கொம்பு இருக்குது, பெரிய கொம்பு இருக்குது. மேக்ஸிமம் அந்த ஆடு தகுந்த மாதிரி, அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொம்பு மாறும். நீங்கள் ஒரு நாற்பது கிலோ ஆடு வாங்கினா அது அது கொம்பு மேக்ஸிமம் சின்னதாக தான் இருக்கும். அது வீட்டில் எல்லாமே குழந்தைங்க ஹேண்டில் பண்ணாலும் ஹேண்டில் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு கொம்பு இருக்கிறது வேண்டாம், கொம்பு இல்லாமல் தான் வேணும் அப்படின்னாலும் அந்த ஆடும் இருக்குது. மேக்ஸிமம் உங்களுக்கு யாருக்கு ரொம்ப பெருசாக வேணுமோ அவங்க முதல்ல போய் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா முதல்ல யார் புக் பண்ண வந்தாலும் அவங்க பெரிய ஆடு தான் மேக்ஸிமம் புக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம். அதனால் நீங்கள் உங்களுக்கு பெரிய ஆடு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சீக்கிரமாக இந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ஃபோனில் புக் பண்ணாலும் சரி, இல்லை நேரில் போய் புக் பண்ணாலும் சரி, இந்த பண்ணையை பற்றி டீட்டெயில்ஸ் மோர் டீட்டெயில் என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், மறுபடியும் இந்த ஸ்க்ரீனில் அட்ரஸ் போட்டிருக்கிறேன். இந்த அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க, ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இவங்களை தொடர்பு பண்ணி உங்களை சந்தேகங்களை அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டாக நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இன்ஷால்லா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்களும் மேக்ஸிமம் வேறு எங்கே குர்பானி ஆடுகள் இருக்குன்னு அந்த வீடியோ வரும். அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.